வணக்கம் அன்பான உறவுகளே, நானும் கொண்ட tamil kilavan. என்ன எல்லாம் தலைவிரி கோலம் அரைக்காய்ச்சரை போட்டிருக்கிறான்னு பார்க்குறீங்கள். ஓம், ஒரு சம்பவம் செய்ய போகிறேன். பாருங்க, கொஞ்சம் இடத்துக்கு போக போகிறோம். என்னுடைய மனைவியினுடைய வேண்டுதலுக்கு இணங்க நான் கன இடங்களுக்கு கூட்டிக் கொண்டு போக போகிறேன். அவ என்ன கூட்டிக் கொண்டு போக போகிறா? பாருங்க, காணொலிக்குள்ளே போய் பார்ப்போம். நீங்கள் சுகமாக இருக்கிறீங்களோ, நான் சுகமாக இருக்கிறேன். என்னுடைய காணொலிகளுக்கு நீங்கள் தர ஆதரவுகள் எல்லாத்துக்கும் நன்றி. பாருங்க, காணொலிக்கு போவோம். வணக்கம் டீச்சர், யோகா வகுப்புகள் நடக்குதா?
இவைக்கு பழகிறதுக்காண்டி.
ஆ, பழக்கிறதுக்காக வேண்டி. ஓகே ஓகே. எங்கே யோகா செய்யுங்க? அவன் எல்லோரும் ஒரே கலர் போட்டுருக்கேன், அப்படி தானே போட்டுக்கொண்டு யோகா செய்யணும்.
இல்லை இல்லை, இதுதான் இவைக்கு அந்த பொடி கொண்டு வரதுக்காண்டி.
ஆ, ஓப்பா, சரி வாங்க போவோம். சரி, அப்போ வாரமா இருக்கிறீங்களோ? உடம்பு இவர் தான், இவருடைய வாகனத்தில் நாங்கள் போக போகிறோம். இவர் வந்து பார்த்த சாரதி. பார்த்தனுக்கு தேர் ஓட்டினபடியால் பார்த்த சாரதி என்று நினைக்காதீங்க. இவருக்கு பேர் ரகு. ரகு அண்டா ராமருக்கு இன்னொரு பேர் இருக்கல்லோ, ராமு அண்டு. அந்த ராம அவதாரத்தில் இன்னொரு கிருஷ்ண அவதாரம் இருக்குது. அவர் தான் அந்த கிருஷ்ணர் தான் பார்த்தனுக்கு தேர் ஓட்டினவர். இப்போ எங்களுக்கு கார் ஓட்ட போகிறேன். பாருங்க போவோம். பாருங்க, ஆடுற ஆட்டத்தை பாட்டுக்காரரா. இப்போ நாங்கள் அட்டகாசமாக எல்லோரும் வந்து எங்கண்ட உறுப்பினர்கள் எல்லோரும் வந்து வழிகிறோட்டம். பாருங்க, பின்னுக்கு ஆக்கள் இருக்கிற எல்லோரும் எங்கே போகிறாண்ட காணொலியை தொடர்ச்சியாக பாருங்கள். இவர் தான் எங்கண்ட பார்த்த சாரதி வாகனம் ஓட்டிக்கொண்டிருக்கிறார். என்னென்னு சொன்னால் ஒரு அழகான வாகனம், நல்ல ஏர் கண்டிஷன், பார்க்கவே நல்ல கவர்ச்சியாக இருக்குது. இவற்றை கையில் தான் இப்போ இந்த ஓட்டங்கள் எல்லாம் இருக்குது. கொழும்பு யாழ்ப்பாண ஓட்டங்கள், ஏர்போர்ட் ஓட்டங்கள் எல்லாம் ரகு வேன் சர்வீஸ்லாம் இருக்குது. நான் தேவையாண்டா உங்களுக்கு அந்த நம்பரை போட்டு விடுறேன், நீங்கள் அதில் போங்க. மற்ற என்ன பிரச்சனை இல்லைங்க. அப்போ சரி, ஏன் இந்த வாகனங்களை கொழும்புக்கு வேலைக்கு கொண்டு இல்லை போன முறை? ஆ, வந்திருந்தா கொண்டு வந்துருப்பீங்களே. வந்தனால நாங்கள் நேரத்துக்கு வந்து சேர்ந்துருப்போம். சரி, அப்போ அவர் இதன்றார் அவற்றை நம்பரை போட்டு விட்றேன். நீங்கள் உங்களோட வாகன தொடர்புகளுக்கு அவரோட தொடர்பு கொள்ளுங்க. அவருக்கு இங்கேயும் இருக்குது. நீங்கள் கொழும்புல வந்து இறங்கினாலும் டக்குன்னு உடனே அந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்க என்றால் உங்களோட கொழும்பு ஏர்போர்ட்டில் வந்து நிற்கும். அதே நேரத்தில் இங்கே இருந்து கொழும்புக்கு போக போகிறான்னு சொன்னாலும் அவரோட தொடர்பு கொண்டால் அவர் கொண்டு போய் கொழும்பு ஏர்போர்ட்டில் விடுவார். சரிதானே? வெளிநாட்டில் இருந்து வாரவைக்கும் வெளிநாட்டுக்கு போகிறவைக்கும் ஒரு நல்ல வசதியான சொகுசு வாகனம் இந்த வாகனம். ஆனால் ஒன்று மாத்திரம் சொல்கிறேங்க, கவனமாக கேளுங்க. வேணே கேட்க இந்த வாகனத்தை கேளுங்க. வேணே இது ஒரு சூப்பர் வாகனமாக இருக்குது. ஆனபடியால் மறக்காம கேளுங்க. பாருங்க, நாங்கள் எங்கள் அலுவலை பார்ப்போமா? இங்கே பாருங்க, ஆக்கள் இன்றைக்கு எலெக்ஷன் நாள் பாருங்கள், எல்லோரும் ஓட் பண்ண போகணே. 89 வயசுலையும் போய் ஒருத்தர் ஓட் பண்ணி போட்டு வரார். இங்கே பாருங்க, இதெல்லாம் எலெக்ஷன் ஓட் போடுற இடம். எனக்கு ஒரே ஒரு முறை தான் ஞாபகம் இருக்குது எலெக்ஷன் ஓட் போட்டது. முதன் முதலாக எனக்கு 16 17 வயதில் ஓட் பண்ணுறது. வேற 18 வயது வரைக்கும் எனக்கு ஒரு ஓட் உரிமை கிடைச்சாது. ஆனால் நான் என்ன செய்யன்னு சொல்லுங்க, அப்போ ஓட் போடையில்லை. ஏனென்றால் அப்போ ஓட்டு நிராகரிக்கப்பட்டிருந்தது சில மக்களாலேயும் சில கட்சிகளாலேயும். அந்த கட்சியில் நானும் சேர்ந்து நான் அந்த ஓட்டை போட விட்டுட்டேன். அதுக்கு பிறகு இன்னும் இதுவரையில் ஓட் போடுற சந்தர்ப்பம் கிடைக்கல. இன்றைக்கும் எனக்கு ஓட் போடுற சந்தர்ப்பம் கிடைக்கல. ஏனென்றால் இதுதான் பிரச்சனை. இது எங்கள் வயல்வெளிகள், எங்களுடைய கிராமத்து வயல்வெளிகள். ஆனால் கொஞ்சம் இங்கே பாருங்க, இதில் ஒருத்தர் மிளகாத்தோட்டம் செய்கிறார். ஆனால் பெரும்பான்மையான நிலங்கள் தரிசாக தான் கிடக்குது. இது இருக்கா கொமன் சோக்கிலே ஏன்னு கேளுங்க, என்ன வேலை ஏன் செய்யா இருக்கிறேன்னு சொல்லி. நிறைய வயல்வெளிகள் முந்தியெல்லாம் நாங்கள் எங்கள்ட காலத்தில் தோட்டம் செய்ய எல்லாம் நிரம்பி வழியும். கத்தரி தோட்டம், மிளகா தோட்டமும் வண்டி தோட்டமும் கத்தரி வழி கத்தரி வேரொலி காவலுக்கு படம் பிடிச்சி காட்டினா நூமத்துறையில் கேணின்னு சொல்லி சங்கிலி மாடன் கேணின்னு நாங்கள் சொல்கிறாங்க. இந்த கேணிகளோட வேலைப்பாடுகள் நடந்து கொண்டிருக்குது. முந்தி பார்த்ததுக்கு இப்போ பார்த்ததுக்கு நிறைய வித்தியாசம் இருக்குது. ஆனால் முற்றுமுழு தடையில் இதுக்கு பக்கத்தில் தான் நாங்கள் அந்த அப்பா சீரணி பாப்பான்னு சொல்கிறது. அவருடைய சொந்த இடம் சீரணி. அவருடைய கோயில் வைரவர் கோயில் இருக்குது. இந்த கோயிலை முந்தி எங்களுக்கு காட்டியிருக்கேன். பாருங்க, இப்படியே போவான். இது எங்களை பழைய சூழல் என்ன இப்போ இதில் ஆக்கள் இருக்கிறவையோ?
ஆமியில பிரச்சனை.
ஆமீன்ற பிரச்சனைகளை ஒதுக்கலாம் இருக்கிறதாமா? ரோட் பொன்னால பருத்துற ரோட்டோ அந்த ரோட்டு என்ன? இங்கே பாருங்க, ஒருவர் அமர்ந்திருக்கிறார் சிவன். இதுதான் இந்த ஜம்புகோளப்பட்டினத்தின் சிவன். இதுக்கு ஜம்புலிங்கேஸ்வரர். இங்கால ஒரு கடற்கரை இருக்கு, அழகிய கடற்கரை. இது சம்பில் துறை கடற்கரை என்று சொல்லுவினேன். சம்பில் துறை கடற்கரை என்றால் ஏன் என்று சொன்னால் இந்த சம்பில் துறையில் தானே எங்களுடைய அம்மா சங்கமித்தையும் அவருடைய சகோதரர் மகிந்தனும் வந்து இறங்கினது. அதுதான் அந்த கப்பல். என்ன அந்த கப்பலை உருவாக்கி வச்சிருக்கிறேன். அங்கால இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இதே தம்பகோள படுன என்று சொல்லி இவியல் பெயர் வச்சிருக்கிறேன். ஆறு எங்களுடைய சகோதர மொழிக்காரர் இதுகளை ஆக்கிரமித்து வச்சிருக்கிறேன். தம்ப கொலை படுன. அது வேண்டாம், எனக்கு என்ன அர்த்தம்னு தெரியல. அதில் அந்த கொலை செய்யப்பட்ட ஆக்களின் நினைவாக வச்சதோ கொலை பாடனாண்டு.
ஜம்புகுலா சிங்கள பேர்.
அதுதான் எங்களுக்கு தமிழில் இப்படி தானே விசாரிக்கலாம். இப்போ இந்த பெரிய முள்ளிவாய்க்கால் பிரச்சனை ஒன்று நடந்தே இல்லோ, அதுக்கு பிறகு தான் இந்த தம்பு கொலைப்பட்டின இது வந்திருக்கு. நாங்கள் இதெல்லாம் நடுக படம் பிடிச்சு கொண்டு போயிடாது. முந்தி ஏற்கனவே உங்களுக்கு நிறைய காட்டியிருக்கிறேன். பாருங்க, காணொலிக்குள்ள போவோம், என்ன போவோம். இந்த இடம் வந்து மாதகல் மேற்கு. மாதகல் மேற்கு அங்கே பாருங்க, ஒருவர் ஆடு மேய்ச்சி கொண்டு வரார். மாதகல் மேற்கண்ட ஒரு கிராமத்தை பற்றிய ஒரு விவரண காணொளி ஒன்றை நான் தனியாக எடுக்கிறேன். ஏனென்று சொன்னால் அதுக்கும் என்னுடைய ஊர் தான், என்னுடைய முன்னோர்கள் வாழ்ந்த ஊர், என்னுடைய உறவினர்கள் வாழ்ந்த ஊர். இப்போ வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இது கொஞ்ச காலம் ஒரு அத்திப்பட்டி மாதிரி இருந்தது. அத்திப்பட்டி படம் தெரியும், விஜய் என்ன படத்தில், சிட்டிசன் படத்தில், அஜித்தின் படத்தில் பார்த்துருப்பீங்க, அப்படி இருந்தது. அந்த காணொலி உங்களுக்கு விரைவில் நான் எடுத்து போடுவேன். வெகு விரைவில் இருக்குது. நார்மலாக இன்றைக்கு நான் இங்கே நுணசைக்கு மாம்பழ திருவிழாவுக்கு வர வேணும். ஆனால் மாம்பழ திருவிழாவுக்கு வர வேணும். என்னுடைய அத்தானுடைய திருவிழா தான் அது, எங்களுடைய உறவினர்களுடைய திருவிழா. அவர் இன்றைக்கு வர முடியலை, அமெரிக்கா போயிட்டார். ஆனபடியால் நானும் அதை தவிர்த்து கொண்டு இன்னொரு நாளில் போய் அந்த திருவிழாவை எடுக்காட்டாலும் இந்த கிராமத்திற்கு எடுத்து காட்டுறேன். இந்த கிராமத்தின் அழிவையும் இந்த கிராமம் இருந்த செழிப்பையும் எடுத்து காட்டுறேன். இதுதான் மாதகலாந்துறை மீன்பிடிக்கு பேர் போகிற இடம். அதாவது வந்து இது இங்கத்தே இடத்துல பேர் போகிற என்னன்னு சொன்னால் முரல். முரல் மீன்.
மாசி மாதம்
மாசி மாதத்தில் முரல் சீசன் அடிக்கும், அந்த மாதிரி இருக்கும். முரல் சொத்தி வச்சு சாப்பிட்டால் அந்த மாதிரி பிரிக்கும். என்ன நான் அது மாசி மாதம் வந்தால் எடுத்து போடுறேன், இப்போ முடிஞ்சால் எடுத்து போடுறேன். இதில் ஒரு கோயில் இருக்குது. என்ன கோயில்னு சொன்னால் இது மாதா கோயில். என்ன மடு மாதா கோயிலோ லூத்து மாதா கோயிலோ?
இதில் வந்து கெளி என்ற ஒரு நிகழ்ச்சி நடக்கிறது.
இது பெரிய பெரிய இந்த பட்டோடமாக நடக்கும் நிகழ்ச்சி. என்ன இங்கே பாருங்க, இதில் ஆடுகள் எல்லாம் வழிமறித்து கொண்டு நிற்கிறேன்.
ஆமாம்,
தம்பி வேற கேளு,
பள்ளுத்தான்
என்ன கற்பனை இல்லையாம
கருப்பணி தெளிவு இல்லையா,
தெளிவில்லாட்டால்
தெலுங்குலன்னா சுண்ணாம்பு.
கலங்கி போய் கிடக்கு.
அது கொஞ்சம் தெளிவாக வச்சு தான் குடிக்கணும். என்ன இது சித்திரமொழி இந்து மயானமா. நாங்கள் இப்போ சித்திரமொழிக்கு வந்துட்டோம். என்ன சேந்தாங்குளம் ஐந்து கண்மதவடி. இதில் பாருங்க ஒரு தேவாலயம் ஒன்று இருக்குது. அது என்ன தேவாலயம் தம்பி?
ஆவே மரியா.
ஆவி மரியா.
இந்த ரோட்டால் போய் வல்வெட்டித்துறைக்கு போனான். கிட்டத்தட்ட 25 கிலோமீட்டர் இருக்கும். என்ன வல்வெட்டித்துறை
அந்த மாதல் அந்த 32 கிலோமீட்டர்.
32 கிலோமீட்டர். சைக்கிளில் போனாங்க. நானும் என்னுடைய நண்பர் ஒரு ஆளும் அப்பாடி ஓடி களைச்சி போனோமா. அந்த நினைவு வருது. அதுக்கு பிறகு இந்த பக்கத்தால் நான் இன்னும் வரையில்லை. இது என்ன இதில் ஒரு சங்கம் ஒன்று இருக்குது பாருங்க.
அது வாக்குச்சாவடி, வாக்குச்சாவடி எலெக்ஷன்.
ஆ ஆ வாக்குச்சாவடி எலெக்ஷன் நடக்குது. பொறுங்க பொறுங்க, எலெக்ஷன் நடக்குதா? ஓட் போட்டு கொண்டு போகிறேன். நார்மலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பகுதிகளில் நிறைய கிறிஸ்தவ கோயில்கள் இருக்குது. அதாவது வந்து மாதகல் கரையோரம் இங்கே பாருங்கள், இதில் ஒரு கோயில் இருக்குது, தேவாலயம் இருக்குது, அப்படி நிறைய இருக்குது. என்ன நீங்கள் எந்த பக்கம் பார்த்தாலும், எந்த கரையோரம் பார்த்தாலும், நாட்டின் எந்த கரையோரம் பார்த்தாலும் கிறிஸ்தவர்கள் கூட இருக்கிறேன். அது ஏன்னு உங்களுக்கு தெரியுமோ?
இதுதான் சேர்ந்தாங்குளம் சந்தி.
சேந்தாங்குளம் சந்தியா? அங்கால போனால் இளவாலை, இஞ்சால போனால் கீரிமலை. இதுதானே கோவில். அப்போ இதில் கரப்பணி இருக்குமே. ஒருக்கா அந்த வார தம்பியவே விசாரித்து பாருங்க. இதுவும் வாக்குச்சாவடியா? ஓகே, இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கரையோரமாக நிறைய இடங்களை பார்த்து கொண்டு போயிருக்கிறோம். அதாவது வந்து சங்கமித்த இறங்கின ஜம்பில் துறை, மற்றது மாதகல், மற்றது வேறு என்னென்று சொன்னால் சேந்தாங்குளம். இனி நாங்கள் கீரிமலைக்கு போகிறோம். அதுக்கிடையில் என்ன நாடு வருதே ஊர்.
இல்லை இல்லை,
இங்கே பாருங்கள், இதை ரோட்டுகள் முள்ளும் இந்த கிடங்கும் குழியுமாக இருக்குது. காரணம் ஏனென்று நான் ஒரு நண்பரை விசாரித்த போது அவர் சொன்னார், இங்கே குடிசனம் நிறைய நெருக்கமாக இருக்குது, ஆனபடியால் ஸ்பீட்டாக வார வாகனங்களாம் அவையர் தாங்கள் தானே உடைச்சி விட்டாவே, அப்படித்தானே? இல்லை என்ன
அதெல்லாம் மழைக்கு கண்டுபிடிச்சி வெள்ளம் மொழி
இல்லை, அங்கே வெளிநாடுகளில் கொஞ்சம் அந்த பிரான்ஸில் தோவான்னு சொல்லி ஓடுவினேன். அதான் வந்து கழுதைன்ற முதுகன்னு சொல்லி அந்த ஒட்டகச்சிங்கின்ற முதுகு மாதிரி ஒரு சில சில சின்ன சின்ன இடங்களில் அந்த இப்படி இதான் நிமித்தி விடுவினேன்.
சுற்றி விடுறார்.
அப்போ வாகனங்கள் வசதியாக நின்று போகும். இங்கே பாருங்க, இவையிலும் எல்லாம் எலெக்ஷனுக்கு தான் போகும் நான் ஓட் போட. என்ன மற்ற பாருங்க, இன்றைக்கு எலெக்ஷன் நடக்குதல்லோ, தேர்தல் நடக்குது. இந்த தேர்தலில் நிறைய கட்சிகள் போட்டி போடுகிறேன். எனக்கு பெருசாக அரசியல் தெரியாது, அரசியலை பற்றிய ஆய்வு என்னால் சொல்ல முடியாது. நான் நினைக்கிறேன் இந்த வீடியோ வரைக்கும் சில நேரங்களில் உங்களுக்கு தேர்தல் முடிவுகள் வந்துடும் சொல்லி. அப்படி வரையிலேண்டா கமெண்ட்ஸ் பாக்ஸில் போடுங்க எந்த கட்சி வரும்னு சொல்லி. சனமெல்லாம் வாக்கு
ஒரு ஓட்டிங்
அநேகமாக பள்ளிக்கூடங்கள்லாம் நடக்கிறது.
பள்ளிக்கூடத்தில்.
அதுதான் பள்ளிக்கூடம் எல்லாம் லீவ் என்ன?
ஓ, நாளைக்கு
நாளைக்கு லீவோ?
சரி, நாளைக்கு இல்லை,
ஏ நாளைக்கே லீவு? நாளைக்கு இல்லையா?
நாளை லீவ் இல்லை.
ஆ ஏன்னா 2-3 நாளைக்கு லீவு,
நேற்று முண்டாக்கு லீவ்.
2-3 நாளைக்கு லீவ் விடலாமே. பாருங்க, நாங்கள் கீரிமலை சிவபூமி முதியோர் ஆசிரமம், அது இதுக்களால் போகணுமாக்கும் என்ன?
முதியோர் இல்லம் சிவபூமி முதியோர் ஆசிரமம்.
என்னது
அங்கே கட்டியிருக்கு அது.
சிவபூமி ஆசிரம் வந்தால்
ஆ, அந்த நகுலேஸ்வரம் கோயில் தெரிஞ்சுதான்.
இந்த அது இது கோவில்
இதங்க வர்றீர்?
கீரிமலை கேணி.
ஆ, கீரிமலை கேணிக்கு நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். பாவம் சிவா முதியோர் இல்லைம்மா.
ஆமாம்.
ஆ, அங்காலே ஃப்ளஷ் பண்ணி இருந்தது. அப்போ நாங்கள் இப்போ கீரிமலை விசேட தீர்த்தத்துக்கு போய் கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் தானே, எங்கே தான் இந்த விசேட தீர்த்தங்கள் நடக்கிறது. அந்திம கிரியைகள் கொண்டு வந்து செய்கிறவே. மற்ற கீரிமலையில் நிறைய விசேஷங்கள் நடக்கிறது. பாருங்க, நாங்கள் இருக்கா போய் பார்ப்போம் கிட்ட. இது வந்து கீரிமலை மடமே. சுகமாக இருக்கிறீங்களோ?
ஓமையா.
உங்களுடைய இது வந்து காணொலியில் வரப்போகுது, யூடியூப் காணொலியில்.
ஓ ஓமையா.
உங்களுக்கு ஏதாவது டிஸ்டர்பாக இருக்குமா அது?
இல்லை.
இல்லையா? நீங்கள் எந்த இடம்?
ஆனைக்கோட்டை.
ஆனைக்கோட்டை. ஆனைக்கோட்டையில் இருந்தே நீங்கள் வந்திருக்கிறீங்கள்?
நாலு பிள்ளைகள் மனுஷன் மோசம் போட்டது கஷ்டத்தில் வந்து இருக்கிறேன் ஐயா.
அப்படியே. ஆஹா. இந்த கீரிமலையை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
இது கீரிமலைன்னா ஆணுக்கும் பெண்ணுக்கும் கீரின்ற முகத்தும் படைச்சது ஐயா.
ஆணுக்கும் பெண்ணுக்கும் கீரின்ற முகம் படைச்சது.
பெண் கீரின்ற முகம் படைச்சது.
ஆர் படைச்சது?
பிறப்பு வாசிலேயே வந்த ஓ.
பிரபுவாசியிலேயே கீரி முகம் வந்திருக்கு. ஓகே.
அப்போ ஒரு சுவாமிகிட்ட போய் கேட்டிருக்கிறேன், நீங்கள் ஒரு கீரிமலைன்ற அத்திசானம் கரைச்சி போட்டு அதில் போய் குளியுங்கோண்டு.
ஆ, குளியுங்கன்னு சொல்லி.
அப்போ ரெண்டு பேரும் ஆணும் பெண்ணும் இதில் கடலில் வந்து குளிச்சவே.
ஆ,
குளிச்சா போல் அவருக்கு சுயமுகம் வந்துட்டுது.
சிவமுகம் வந்துவிடுது.
ஓ.
அதான் கீரிமலையாண்டு வந்திருக்கு.
அதான் கீரிமலை என்று வந்தது ஐயா.
என்ன? அப்போ கீரி முகம் நீங்கிறபடியாலே கீரிமலையாண்டு வந்திருக்குது, கீரி என்று வந்திருக்குது. அந்த மலை என்றது என்ன அர்த்தம்? மலை என்று மலைநாட்டிலே இல்லை இருக்கும். ஐயா தெரியுமா உங்களுக்கு?
கீரி.
அங்காலே ஒன்று இருக்குது மலை.
ஓ, அங்கால அங்கால.
ஆ, தூரம் இருக்கு. ஆ, right right, okay okay. ரொம்ப சந்தோஷம். நல்ல விளக்கம் கொடுத்துருக்குறீங்கள். யாரும் நீங்களும் தெரிஞ்சால் இதை பற்றி என்ன மேலதிக விளக்கங்களை கீரிமலையை பற்றி சொல்லுங்க. ஐயா தெரியுமா கீரிமலையை பற்றி?
இதுதான் சொன்னார்.
மூன்று புனித நீரோட்டம் வருது கடவுளால். அதுதான் இந்த கிரிகைக்கு கடவுளால் அமைக்கப்பட்டு அதில் வருது, அதில் தான் வருது மூன்று
மூன்று அமைக்கப்பட்டுள்ளது.
நீரோட்டம்.
நீரோட்டம் வருது.
ஓ, அதுதான் கடவுளால் கொடுக்கப்பட்டது.
ஓகே. அது என்ன கடலுக்குள்ளே இருந்து வருது?
அதில் தான் அந்த கிரிகை நாங்களும் அந்த இதை கழிக்கிறோம்.
ஆ, அதான் அதான் அதான்.
அதுதான் அதுதான் இந்த புனித புனித பூமி.
இங்கே இவையிலெல்லாம் வந்திருக்குன்னா கிரியை கழிச்சு போட்டு போகணையா?
புனித
ஓம்.
Okay okay okay.
புனித பூமி.
இன்றைக்கு என்ன அந்தரட்டியோ?
ஆமாம்.
ஆ, துறை கழிவு என்ன?
துடாக்களி.
ஆ, சரி சரி, ஓகே ஓகே. இது தாளம் இல்லையானே?
இப்போ உங்களுக்கு கீரிமலையில் குளிச்ச அனுபவம் இருந்தால் சொல்லுங்க. அதில் பக்கத்தில் ஆர்மனாவலர் சிலை இருக்குது. குளிச்சு முடிஞ்சு வலிக்கிட்டு விட்டேன். ஐயா, நீர் உடுப்புகளை பிரிம்பார் பேக்கில் போட்டுவிட்டு இதை கொண்டு போய் இருக்கிறத வச்சு காய போடுவோம். இதுக்குள்ள போடலாம். வேறு என்ன இதில் நாவலர். நீங்கள் என்னது கீரிமலை வந்த நீங்கள்? கீரிமலைக்கு என்னது வந்த நீங்கள்? இந்த புனித இதில் தீர்த்தமாடி இதண்டா தான் எல்லா பாவங்களும் கழியும் என்று சொல்லியிருக்கிறேன். ரெண்டு என்ற பாவமா இல்லை. இங்கே வந்து அவர் ஒரு தப்பான கருத்தை தெரிவிச்சிருக்கிறார். என்னென்னு சொன்னால், இந்த மற்றவைக்காக வேண்டி வந்து கழிக்கிற இடம்தான் இது. மற்றவர்களுக்காக வேண்டி கழிக்கிற இடம் தான். இப்போ அந்திரட்டி அந்த இதுகளுக்காக வேண்டி கழிக்கிற இடம் தான். அதே மாதிரி தான் நானும் மற்றவர்களுடைய பாவத்தை கரைக்கிறதுக்காக வேண்டி வந்து கழிச்சிருக்கிறேன்.
பாவம் கழிக்கலாம்டா.
அது சரி. ஆனபடியால் நீங்கள் பிழை செய்யாதீங்க, இங்கே வந்து பாவத்தை கழிக்காதீங்க. வேறு என்ன, இது அழகான கடற்கரை, நல்லா இருக்குது. நாங்கள் இனி மற்ற இதுக்கு போவோம். என்ன, சிவபூமி மடம் கீரிமலை. இது சிவபூமி முதியோர் இல்லம், சிவபூமி பாடசாலை. யாரோ ஒரு புண்ணியவாளன் இதுகளை எல்லாம் நல்லபடியாக செய்து நல்ல சேவைகள் செய்து கொண்டிருக்கிறார். வாங்க, நாங்களும் தேத்தண்ணி கடைக்கு போய் தேத்தண்ணி குடிப்போம். என்ன அப்போ நாங்கள் என்னென்னு சொன்னால், நீங்கள் வந்த கீரிமலைக்கு வந்த இடத்துல ரெண்டு பேர் கூப்பிட்டு, ஒருத்தர் இளைஞர், ஒருத்தர் முதியவர். அவருக்கு இவ்வளோ காலமும் கவலையாக இருந்ததான் கிழவன் என்று தானும் கிழவன் என்று சொல்லி. சரியா, இப்போ சந்தோஷம் என்னுடைய தமிழ் கிழவன் என்ற பேரை கேட்டதில் சொல்லுங்க ஐயா என்னன்னு சொல்லி. என்ன
கொஞ்சம் கவலையாக இருந்தது. இப்போ இவர் வந்து கிழவன் முருகனுக்கும் ஒரு பேர் இருக்குன்னு சொன்னதால எங்களுக்கு சந்தோஷம்.
உங்களுக்கு சந்தோஷம் அப்படி தானே?
ரைட்டு.
நல்ல வடிவாக சேவை செய்தீங்கள். என் தம்பி என்ன பெயர்?
Roshan. S Roshan.
S Loshan. இந்த கடைக்கு என்ன பெயர்?
C hotel.
C hotel. நல்ல வடிவான பேர். நான் ஒரு வழியால் எடுத்துகிட்டு வரேன். அவர் என்னென்னா எனக்கு இலவசமாக பிளேண்டி தந்திருக்கிறார். யார் முதலாளிங்க?
நான் தான்.
இவர் தான் முதலாளி.
இவர் தான் முதலாளிங்க. பார்த்தீங்க, முதலாளியே எனக்கு இந்த இலவசமாக செய்து தந்திருக்கிறார் என்றால் நான் இனி அடிக்கடி வருவேனா?
ஓகே,
அடிக்கடி வரைய கீரிமலைக்கு வரைய எப்படிங்க இந்த முறை செய்து தண்ணி வந்த நீங்கள், அடுத்த முறை ரோலும் தாருங்க ஃப்ரீயா என்ன?
கண்டிப்பாக. ஓ
ஓ, அப்படி தான் சொல்லியிருக்கிறார். நான் யார் இந்த ஊரில் நிற்கிறது நினைக்கும் இருக்கா வந்து வந்து போவோம். அப்போ இருக்கிற இடம் இங்கே
நான் அளவெட்டி.
அளவெட்டி. நீங்கள்
நாங்கள் கருவமனை.
கருவம்பானே. அது சரி, இந்த கீரிமலையில் இது வேண்டலாம்னு சொன்னவே என்ன, இந்த கருப்பணி எங்கே வேண்டலாம்?
கருப்பண்ணி. கருப்பண்ணி இப்போ சீசன் இல்லை, இப்போ பானி தட்டுப்பாடு.
இப்போ அப்போ அதுதான் கருப்பணீரும் குடிச்சிட்டு போகலாம்னு நாங்கள். பாருங்கள், இந்த கடையை பாருங்க, இங்கே பாருங்கள், ரோல்ஸ், சின்ன பிள்ளைகளுக்கு பிஸ்கட்டுகள், மிக்சர். இது என்னென்னு சொல்கிறேன், இதுக்கு என்ன பேர்?
டிப்பி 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 டிப்பி.
சிப்பி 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 சிப்பி. இது என்ன விலை?
இது 100 ரூபா.
100 ரூபா. மலிவாக இருக்கா? Okay okay. அப்போ சின்ன ஒனியன் 50 ரூபா.
ஒனியன் 50 ரூபா.
அப்போ அதில் ஒன்று எடுங்க. அப்போ ஒரு கொஞ்சம் பேக்கெட், ஒரு 15 ரூபா பேக்கெட் தான் இருக்கும்.
எத்தனை தர?
அதில் பெட்டிக்காக இருக்கோ?
15 பெட்டியாக தான் கோர்வையாக தான் வரும். கோர்வையாக தான் வரும்.
அப்படியே கோர்வையாக தான்.
கோர்வை.
கோர்வையாக தான் வரும். அப்போ கூட எடுக்க கொஞ்சம் குறைச்சி போடுவீங்களே. இதுவும் அந்த சின்ன உதவி சைஸில் இருக்கோ?
இதில் இன்னும் வேற இல்லை, வேற தொடங்கி
இருந்த ஒரு கடையில் அது இவ்வளோதையும் தாருங்க. ரெண்டே 10 இருக்கா அதில்?
20 20 தான் வரும்.
20 என்ன ஒரு 10 போடுங்க சின்ன பிள்ளைகளுக்கு.
tamil kilavan அடித்தா சரி, ஓகே.
tamil kilavan அடித்தா சரி. நல்ல வடிவாக அடிங்க, உங்களோட வீடியோ வரும். இதுதான் அந்த கடை. இங்கே பாருங்க, கீரிமலை கேணிக்கு நீங்கள் என்ட்ரு பண்ணுறதுக்கு முதல். சரி தம்பியா, வாராம் போட்டு வாரமா? ஓகே, சந்திப்போம். ஓகே ஓகே ஓகே, கட்டாயம் வருவோம். இதில் ஒரு கோயில் இருக்காம், சிவன் கோயில்.
இலங்கையில் கீரிமலையில் காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் முருகே சுவாமிகள் ஆத்ம சீடர் மூலம், அதாவது சுவாமி ராதாகிருஷ்ணன் மூலம் ஜெர்மனியிலிருந்து கொண்டு வரப்பட்ட 108 பான சிவலிங்கங்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. இதை பாருங்க, என்னன்னு சொன்னால் சிவலிங்கம் வந்து எங்கே எங்கே இருந்து வருது பாருங்க. இங்கே ஜெர்மனில் இருந்து சிவலிங்கம் வந்ததுன்னு சொன்னால் சாதாரண விஷயம் இல்லை. இதில் ஒரு தடாகம், நாகம், எங்கே அந்த சிவலிங்கம்? அம்மாடி இங்கே வந்து பாருங்க. இங்கே உள்ள போகலாமா? வாங்க பாப்போம்.
இதுக்கு தான் சிவலிங்கம்.
பாருங்க, 108 சிவலிங்கம். 108 சிவலிங்கம் எங்கே இருந்து கொண்டு வந்ததுண்டா ஜெர்மனில் இருந்து கொண்டு வந்து வச்சிருக்கிறேன். இது ஒரு அதிசயமான இடமா இருக்கு என்ன தம்பி? அதில் 2 பேர்ட்ட படம் போட்டிருக்கு. ஒருத்தர் சுவாமிகள், அது யாருன்னு தெரியல. அம்மா நிறைய சுவாமிகளுடைய படங்கள் போட்டிருக்குது. யாரும் தெரிஞ்சால் சொல்லுங்க. இந்த சிவன் கோயிலில் நேர்த்திக்கடன் வைக்கிறேன். என்ன பாப்பம், என்ன நேர்த்திக்கடன் வச்சிருக்கிறேன்னு திரும்பி வரைக்கும் கேட்போமா? என்ன வச்சிருக்கிறேன்னு கேட்போம். என்ன ஜெர்மனில் இருந்து 108 சிவலிங்கங்களை கொண்டு வந்து பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஒரு சிவன் கோயில். அந்த பேர் என்னன்னு தெரியலை. இதுக்கு அந்த சிவன் ஆலயத்துக்கு என்னன்னு தெரியலை. வேறுங்க எல்லாரும் ரெண்டு பஞ்சாங்க நமஸ்காரம் செய்யினேன். இது ஒரு டீசர் தான். எனக்கு இந்த வீடியோ பேர் தான் வருமா என்ன வேறு என்று சுருட்டை வலிக்கிட்டுறார். இந்த இமயமலையில் நீண்ட காலம் குடியிருந்து கொண்டு சாகாமல் இருக்கிற அந்த பாட்ஷா என்ன ரஜினின்ற படம் கொண்டு வருது, பாபா பாபான்னு சொல்லி இவரை போய் ரஜினிகாந்த் தான் கண்டு வந்ததாக ஒரு தகவலும் இருக்குது. ஓ தான் இப்போ இருக்கிறாருன்னு சொல்லுகிறேன். அது வந்து அவருக்கு இப்போ 200 வயசு 300 வயசு தாண்டி இருக்கும்னு சொல்லுகிறேன். 800 வயசுன்னு சொல்லுகிறேன் சிலர். எவ்வளோ தூரம் உண்மையாண்டு தெரியாது. அப்படி ஆக்கள் மாறி மாறி வந்தனே ஒன்றும் தெரியாது. இது ஒரு இதை வச்சு தான் ரஜினிகாந்த் பாபா ஆண்டு சொல்லி ஒரு படம் எடுத்தவர். ஆனால் அந்த படம் ஓடையில்லை, மக்கள் நம்பியில் போல இருக்கு. சரிதானே?
மற்ற அவர் அவர்
போவா. அவர் எனக்கு தெரியாது.
இவர் தானேங்கண்ட ஊர்
எங்கண்ட ஐயனார், நம்ம ஊர் ஐயனார் என்ன பாருங்க என்ன அழகாக இருக்கிறாருன்னு சொல்லி.
ஐயனை.
இவர் வந்து அந்த சகுந்தலையோ சங்கமித்திர என்ற இதுக்கு பக்கத்தில் ஒரு ஜம்புகோளேஸ்வரர் கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கு இதாக இருந்தவர், நிறைய சாஸ்திரங்கள் சொன்னவர். அது மாத்திரமல்ல, என்னென்றால் தம்பி, இந்த ராஜபக்சன்னு சொல்லி ஒரு முந்தைய ஒரு பிரசிடென்ட் இருந்தவர் இல்லை தெரியுமா உங்களுக்கு? ஞாபகம் இருக்கு? பிரசிடென்ட் அவர் இருந்தவர். அவர் வருவார் என்று சொன்னவர் இவர் தான். ஆனபடியால் இவர் அவர் அப்படி சொன்னபடியால் அவருக்கு நிறைய நிறைய செய்து விட்டிருக்கிறார். என்னென்னா நல்ல வசதிகள் எல்லாம் செய்து விட்டவர். அவர் போய் செத்து போனார், அது பிரச்சனை இல்லை. அங்கே பாருங்க, அதில் இருக்கிறார் யோகர் சுவாமிகள், எனக்கு தெரியும் அவர். ஓகே, யோகர் சுவாமி. மற்றாக்கள பெயரால் எனக்கு சரியாக தெரியாது. இதில் இருக்கிறார் விவேகானந்தர், அதில் ராமகிருஷ்ண பரமஹம்சர். சரியோ? இந்த அம்மா ரெண்டு நீங்கள் தெரிஞ்சால் சொல்லுங்க. இதை விட நாங்கள் வேறு இடங்கள் போகிறோம். சில நேரங்கள் அதையும் செய்து போடுவேன், அல்லது இதை பிரிம்பா அதுகளை பிரிம்பா போடுவேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நான் சொன்ன சம்பவம்னு சொன்னால் இதுதான் என்ன. இனி நாங்கள் வேறு இடங்களுக்கு போக போகிறோம், வேறு ஆலயங்கள், அதாவது வந்து 6 திருத்தலங்களுக்கு போக போகிறோம்னு சொன்னது. பாருங்கள், மீண்டும் இன்னொரு காணொலியிலே சந்திப்போம்.